உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நம்முடைய உரிமை களம் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதாவது தேர்தல் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நொடி பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்றத தொடர்ச்சியா நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த கூட்டணி தான் உங்க உறுதியா இருக்குதுங்க, அது உடைவதற்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது அப்படி கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் கூட்டணி உடையலாம். அதே மாதிரி இந்த கட்சி இந்த கட்சி கூட தான் கூட்டணி போவாங்க, நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலா அது நடக்காது. ஏன்னா அவங்க கூடயும் போகலாம், இல்ல வேறொரு கட்சி கூடயும் போகலாம். ஸோ அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ttv Dinakaran வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் கூட தான் அவர் போவாரு அப்படின்ற மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது. அதற்கு ஒரு அச்சாரம் போடும் விதமாக ttv Dinakaran அவர்களும் கூட என்ன பதிவு பண்ணார்னா, நான் என்னுடைய வாழ்நாள்ல நான் அதிமுக கூட கூட்டணி போகவே மாட்டேன், அதுவும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்புல இருக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக பல இடங்களை சொல்லி இருந்தாரு. ஆனா இன்றைய தினத்துல நான் ttv Dinakaran ஆகிய நான் அதிமுக கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கின்றார் ttv Dinakaran அவர்கள். அதாவது வழக்கமா ஒரு டயலாக் சொல்லுவாங்க தெரியுமா, மக்களுடைய நலனை கருதி, அந்த மாதிரிதான் ttv Dinakaran சொல்லிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. சோ அதிமுக கூட கூட்டணி வந்து ttv Dinakaran வச்சிருக்காரு. இது யாருக்கு வந்து பின்னடைவு? இது தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னடைவா, இல்லாட்டி வந்து அதிமுக பின்னடைவா, இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னடைவா? இதைத்தான் நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ணி பார்க்க போறோம். ஆனா நான் ஆரம்பத்திலே முதல் விடைய சொல்லிடுறேன். இது முழுக்க முழுக்க யாருக்கு பின்னடைவுனா, இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரும் பின்னடைவு. அதற்கான தரவுகள் என்னவென்று இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ttv Dinakaran அவர்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைத்ததன் மூலமாக யாருக்கு பின்னடைவு என்பதனை பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ttv Dinakaran ஒரு பலம் வாய்ந்த ஒரு நபரா, அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கட்சி வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சியா அப்படின்றத நம்ம கடந்த கால வரலாறுகளை வந்து கொஞ்சம் தேடி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. ttv Dinakaran அவர்களுக்கு முக்கியமான பலம் என்னவென்றால் அவருடைய வாய் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அவருடைய வாய் தான் இருக்கிற மிகப்பெரிய முக்கியமான பலம். அதாவது போற இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே வந்து வாய்க்கு வரதை அடிச்சு விடுவாப்புல, வாய்க்கு வரதை பேசுவாப்புல, படாரு தன்னுடைய தேவைக்கு ஏற்றவாறு அந்த பல்ட்டி அடிச்சு மக்களுடைய நலனுக்காக என்னுடைய சூடு சொரணை எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் அதிமுக கூட்டணி வச்சுக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கிற வரைக்கும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன நானே மக்களுடைய நலனை கருதி அந்த வார்த்தையை வந்து எல்லாரும் போட்டுக்கிடுவாங்க. நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் அவர்கள் கூட அந்த மாதிரிதான் அந்த வார்த்தையை போட்டு இப்போ ஒட்டிக்கிட்டு திரிகிறாரு. ஸோ இந்த மாதிரி அந்த வார்த்தையை சொல்லிட்டு கட்சியில வந்து இணைஞ்சிட்டாரு. ஸோ அவருடைய வாய் தான் அவருக்கான ஒரு பலம். அதாவது இந்த ஒரு சென்சேஷன்லாம் வச்சிருந்தாரு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை, நான் விஜய் கூட போயிருவேன், இல்லை அங்கிட்டு போயிருவேன், விஜய் ஒரு பலம் வாய்ந்தவர், அப்படி இப்படி ஏதாச்சும் உருட்டி பரட்டியாச்சும் தன்னுடைய வாயின் மூலமாக என்ன பண்ணாரு, அந்த கட்சியை வந்து அப்படியே உயிர் போல வச்சிருந்தாரு ttv Dinakaran அவர்கள். ஸோ அவருக்கு மிகப்பெரிய பலம் எதுன்னு பார்த்தோம்னா அவருடைய வாய் தான். ரெண்டாவது, சட்டமன்ற தேர்தலையும் கொஞ்சம் நம்ம வந்து அலசி ஆராய வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. கடந்த 2021 ttv Dinakaran அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கூட கூட்டணி வைக்காம தனியா வந்து நின்னாரு. டிடிவி தினகரனும் அதே மாதிரி தேமுதிகவும் இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க. ஸோ இந்த கூட்டணியில ttv Dinakaran அவர்கள் மொத்தமாக 165 தொகுதிகளில் வந்து போட்டி போட்டாரு. அந்த 165 தொகுதிகளில் எந்த தொகுதியிலுமே ttv Dinakaran வெற்றி பெறவில்லை. எந்த தொகுதியிலுமே வெற்றி பெறல. அவர் போட்டி போட்ட தொகுதியிலும் கூட அவர் வெற்றி பெறவில்லை. ஆனா அவருடைய வாக்குகள் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 1,85,985 வாக்குகள் வந்து அவர் வாங்கினார். ttv Dinakaran மொத்தமாக அவருடைய கட்சியின் சார்பாக வாங்கினாரு. ஸோ மொத்தமாக அவருடைய வாக்கு சதவீதம் என்பது 2.35%. ஸோ அவர் தனியா போட்டி போட்டு தேமுதிகவோட கூட்டணி வச்சு அவருடைய வாக்கு சதவீதம் என்பது 2.35. ஆனா இந்த 2.35 நீங்க வந்து 165 தொகுதிகளுக்கு வந்து நீங்க டிவைட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதிக்கு இவங்களுடைய, அதாவது டிடிவி தினகரனுடைய வாக்கு சதவீதம் என்பது ஒரு தொகுதிக்கு 1க்கும் குறைவாகத்தான் இருக்குது. 0.014 இதுதான் இவருடைய வாக்குகளுடைய பெர்சன்டேஜ். ஒரு தொகுதிக்கு வந்து அவருக்கு வாக்குகள்னு பார்த்தோம்னா 0.014% தான் அவருடைய வாக்கு. சோ தீர்மானிக்கக்கூடிய சக்தி அவர் இருக்கிறாரா அப்படின்னா தீர்மானிக்கக்கூடிய சக்தி என்ற ஒரு அந்த ஒரு லைன், அந்த பார்டருக்குள்ளேயே வந்து ttv Dinakaran வந்து உள்ள வரவே இல்லை. சோ இந்த மாதிரி தான் இவருடைய பேட்டர்ன் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் இவருடைய இந்த ரொம்ப மைனாரிட்டியா இருக்கிற அந்த வாக்கு சதவீதம் மூலமாக, அதாவது ஒரு தொகுதிக்கு வெறும் 0.014% இருக்கின்ற இந்த வாக்கு சதவீதம் என்பது யாருக்கு பேராபத்தை விளைவிக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பேராபத்தை விளைவிக்கும். இங்க வந்து தவெகவுக்கு இது பேராபத்தை விளைவிக்குமா அப்படின்னா அது வந்து அப்ப நம்ம அது வந்து ஒப்பீடுக்கே நம்ம போக முடியாது. ஏன்னா தவெக கூட தான் ttv Dinakaran கூட்டணி போற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு பேரண்டல், அவர் தான் ஒரு பேரண்டல், இவர் கூட்டணி போற மாதிரி இருந்துச்சு. அப்படி பட்சத்துல இவருடைய இந்த சின்ன வாக்கு சதவீதம் தவெகவை பாதிக்குமா அப்படின்னா அதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. அப்ப யாருக்கு இந்த வாக்குகள் யாரை பாதிக்கும்னா இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் பாதிப்புகளை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், நீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி அவர் கட்சியை வைத்துக் கொண்டாலும் கூட டிடிவி தினகரனை வந்து ஒரு சாதி ரீதியா தான் மக்கள் பார்ப்பாங்க. குறிப்பா அவரை கைப்பற்றுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அதுவும் சாதி தான். அவர் சாதி தான். அவர் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டி, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி சார்ந்தவர். அவர் வந்தார் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு பலம் கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அமித்ஷா வேற வழியே இல்லாம அவரை எப்படியாவது உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு உள்ள கொண்டு வந்து தற்பொழுது ஒரு கூட்டணி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட ttv Dinakaran வந்து என்ன பண்ணார்னா ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை வாங்கினார். தேனி தொகுதியில போட்டி போட்டாரு, ஓரளவு கணிசமான வாக்குகளை வாங்கினார். ஏன்னா தேனி தொகுதியில ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்பது மிக அதிகமா இருக்குது. ரொம்ப ஓப்பனா சொல்றதா முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் வந்து அதிகமா இருக்குது தேனி தொகுதியில. ஸோ அதனால அவர் அங்க போட்டி போட்டாங்க. ஸோ முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் ttv Dinakaran என்ற காரணத்துக்காக அந்த சாதி வாக்குகள் எப்படியாச்சும் நம்ம கைப்பற்றணுன்ற காரணத்துக்காக தான் அந்த ஒரு சின்ன மைனாரிட்டியா இருக்கிற அந்த வாக்கு சதவீதத்தை கூட விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி என்ன பண்ணிருக்கிறாங்க, இவரை வந்து உள்ள இழுத்துருக்காங்க. யாரு? டிடிவி. ஸோ இது யாருக்கு மிகப்பெரிய பேராபத்துனா அது டிஎம்கேக்கு தான் பேராபத்து. ஏன்னா நீங்க ஒவ்வொரு கட்சிகளுக்குமே வாக்கு சதவீதம் நீங்க எடுத்துங்க. இப்ப நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி எடுத்துறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட செக்டார் பீப்புள்ஸ், அதே மாதிரி விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்று அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கியில் இருக்கும். பாமக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாமகவுக்கு வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்று அவங்களுக்கு இருக்கும். நீங்க அதிமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு எம்ஜிஆர் உடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்க தமிழக வெற்றி கழகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு விஜய் கட்சியுடைய ரசிகர்களுடைய வாக்குகள், அப்புறம் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் ஒரு செக்டார் வாக்குகள், கம்யூனிஸ்டுகள் வந்து உழைப்பாளி தொழிலாளர் வர்க்கக்கூடிய வாக்குகள். ஆனா நீங்க திமுக என்ன வாக்குன்னு சொல்லுவீங்க? திமுகவுக்கு என்று தனித்துவமாக இங்க வாக்குகள் கிடையாது. அவங்க சாதி சங்கங்களுடைய கூட்டமைப்புகளா மட்டும்தான் அவங்க அவங்களுடைய கட்சியை ரன் பண்ணி இருக்கிறாங்க. சோ வந்து திமுக வந்து அவங்களுக்கென்று ஒரு தனியா சொல்லுகின்ற விதத்துல ஒரு வாக்குகள் கிடையாது. பரம்பரை வாக்குகள் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அந்த பரம்பரை வாக்குகளும் கூட தற்பொழுது விஜய் அவர்கள் மூலமாக கைப்பற்றப்பட்டுள்ளது. சோ விஜயனுடைய வருகையின் மூலமாக தற்பொழுது யாருடைய வாக்குகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது முழுக்க முழுக்க திமுக வாக்குகள் பாதிக்கப்பட்டிருக்கு. சோ இந்த நிலைமையில நீங்க குறிப்பா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க மேக்சிமம் 100க்கு ஒரு 80% மக்கள் யாருமே வந்து ஓட்டு போட மாட்டாங்க, திமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல அவங்க வந்து இந்த கரெக்டா ஒரு பேட்டர்ன் எடுத்தாங்க. முக்குலத்தோர் மக்களுடைய வாக்கு ஃபுல்லாமே வந்து தனக்கு தான் அப்படின்ற மாதிரி கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்து இன்றளவும் கூட முக்குலத்தோர் மக்களுடைய வாக்குகள் யாருக்கு போகும்னா அது ஏடிஎம்கே தான் போகும். ஸோ அப்ப அந்த முக்குலத்தோர் மக்களுடைய வாக்குகள்லேயே வந்து சில வாக்குகள் சிதறுண்டு கடந்தது. இங்க ஓபிஎஸ் மூலமாக, இங்க டிடிவி மூலமாக கொஞ்சம் சிதறுண்டு கடந்தது. இப்ப மறுபடியும் இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பதற்கான வேலையை வந்து பிஜேபி பார்த்திருக்கிறாங்க. அப்ப பிஜேபி வேலை பார்த்தது மூலமாக டிடி வந்து சேர்ந்துட்டாரு, நாளைக்கு ஓபிஎஸும் சேர்ந்துட்டாரு அப்படின்னா அப்ப கொத்தாக இருக்கிற முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகளை இங்க ஏடிஎம்கே எடுத்துருவாங்க. திமுக மிகப்பெரிய பின்னடைவு தான். நீங்க உசிலம்பட்டி தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா உசிலம்பட்டி தொகுதியில PV கதிரவன் இருக்கார் இல்லையா? PV கதிரவன் அவர்கள் உசிலம்பட்டி தொகுதியில போட்டி போட்டவர். PV கதிரவனுக்கு எதிராக வந்து ஏடிஎம்கேவும் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் நிப்பாட்டி தான் போட்டி போட்டாங்க. அப்ப PV கதிரவனும் தற்பொழுது அதிமுக சேர்ந்துட்டார்.
பிவி கதிரவனும், அதாவது டிஎம்கே சார்பாக போட்டி போட்ட பிவி கதிரவனு தற்பொழுது என்ன பண்றாருன்னா அதிமுக சேர்ந்துட்டாப்ல. அப்ப உங்களுக்கு நீங்க பெரும்பாலும் இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாமே அது யாருக்கு போகும்னா இவங்க ஏடிஎம்கே தான் போகும். இதுக்கு நம்ம இன்னொரு உதாரணம் சொல்வதாக இருந்தா, மதுரை மாவட்டத்தில் நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்துச்சு தெரியுமா? மதுரை மாவட்டத்துல வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒரு கொத்தா வந்து வாழ்றாங்க. மதுரை மாவட்டத்துல நாடாளுமன்ற எலெக்ஷன்ல சு வெங்கடேசன் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிக்கிறாரு. செகண்ட் பிளேஸ்ல வந்து பிஜேபி வந்து கைப்பற்றுறாங்க. செகண்ட் பிளேஸ் பிஜேபி, மூன்றாவது பிளேஸ் அதிமுக. இப்ப பிஜேபியும் அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அப்ப நீங்க அப்படியே கால்குலேஷன் பண்ணி பாருங்க, பிஜேபியும் அதிமுக ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா அப்ப மதுரை மாவட்டத்துடைய வாக்குகள் ஃபுல்லாமே யாருக்கு போகும்? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப ttv Dinakaran வந்து தற்பொழுது ஏடிஎம்கே கூட போனதுனால இது முழுக்க முழுக்க யாருக்கு பேராபத்து, யாருக்கு பின்னடைவுன்னு பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் பின்னடைவு. ஸோ இந்த மாதிரிதான் அரசியல் களம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஸோ ஓகே, இன்னும் தேர்தலுக்கு காலகட்டங்கள் இருக்கின்றது. எது வேணாலும் எப்பொழுது வேணாலும் நடக்கலாம். இன்றைய தினத்துல ஜஸ்ட் now இப்போ வந்த செய்தின்னு பார்த்தோம்னா, பாமகவுடைய அருள் இருக்கார் இல்லையா, அதாவது ராமதாசுடைய ஆதரவாளர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அண்ணன் திருமாவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவருடைய புதல்வன், பெற்றெடுக்காத ஒரு மகன் அப்படின்ற மாதிரி ஒரு பாலிஷ் போடுற வேலையை வந்து பார்த்து இருக்காரு. காரணம் என்னன்னா, திமுகவுக்கு எப்படியும் வாக்கு சரியுதுன்றது வந்து திமுகவுக்கு தெரியும். அதனால தான் 2021, 2019, 2021, அப்புறம் உள்ளாட்சி எலெக்ஷன், அப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷன் எல்லாத்தையுமே இந்த கூட்டணியை வச்சு வெற்றி பெற்ற திமுக தற்பொழுது பாமகவுடைய ராமதாசனை உள்ள கொண்டு வர வேலை பார்த்துருக்காங்க. ஆனா அண்ணன் திருமாவர்கள் முட்டுக்கட்டையா இருக்கிறாரு. பாமக சாதிவாத கட்சி, பாஜக மதவாத கட்சி, இது ரெண்டு கட்சி இருக்கிறது நான் இருக்க மாட்டேன்னு ஆல்ரெடி சொல்லிட்டார் இல்லையா? இப்ப காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா திமுக வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் எப்பொழுதும் நடக்கலாம். நாங்க வந்து ராமதாஸ் உள்ள கொண்டு வருவோம் திருமா, நீங்க உள்ள இருந்தா இருங்களே போங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்ல வந்து உள்ள அண்ணன் திருமாவை கேட்காம ராமதாஸ் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் எந்த விதமான ஒரு நிபந்தனைகளும் இன்றி வெளியேறிடுவாரு. அரசியல் களம் டோட்டலா மாறும், டோட்டலா மாறும். ஸோ எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.